எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 புத்தாண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது சில பேர் தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் வந்து நீங்கள் தவறு பண்ணுறீங்க, ஏன் இந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செஞ்சோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம உட்காந்து யோசித்தாலே நம்ம நிறைய பிரச்சனைகளிலிருந்து ஈஸியாக வந்து வெளியில் வந்துடலாம். அதற்கான நோக்கம் தான் இந்த வீடியோ. சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க எதுலேயுமே ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க கிட்ட இந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை வந்து அவங்களால சாதிக்க முடியும். ஆனால் அந்த பிடிவாதம் அப்படிங்கிறத அவங்களுடைய சாதனை அப்படிங்கிறத வந்து குறைப்பதற்கு நிறைய வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த 2024 அப்படிங்கிறதுல அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த காலகட்டத்தில் 2024 உங்களுடைய ராசிக்கு 9வது பாவத்துல தான் குரு இருக்காரு. குரு அப்படின்னு 9ஆம் பாவத்தில் இருந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் நீங்கள் எந்த ஒரு செயலில் வந்து நீங்கள் முயற்சி அப்படிங்கிறது நீங்கள் போட்டாலும் அதில் வந்து வெற்றி அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தடைகளும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது அதில் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒர்க் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் கேது இருக்கிறாரு. யாருக்குமே உங்களால் முடிஞ்ச வாக்கை வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. பணத்தையும் கொடுக்காதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது. எனக்கு பணம் வரலனாலும் பரவாயில்ல, அவர் வந்து நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் கொடுங்க. இல்லை எனக்கு சரியான நேரத்தில் அவர் பணம் திரும்ப கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. அதே போல் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்குறீங்கன்னு நினச்சிங்களேன், நாளைக்கு இந்த டைம்ல நான் இந்த விஷயத்தை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வேலைக்காக அதிகமாக மெனக்கடுவீங்க. ஆனால் அந்த நபருக்கு, ஆப்போசிட் நபருக்கு அந்த வேலை அன்னைக்கு நாளைக்கு முடியாமல் இருந்தால் கூட அவருக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கமிட் பண்ணாமல் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையை நீங்கள் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் வார்த்தையை மட்டும் கொடுக்காதீங்க. அப்படி வார்த்தையை கொடுத்தீங்கன்னா அதற்காக கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தின் மேலே கவனம் அப்படின்னு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஜாதகத்தின்படி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு அப்படின்னு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அலட்சியம் மட்டும் படுத்தாதீங்க. உங்கள் ஜாதகத்தின்படி உங்களுக்கு இருக்கக்கூடியது வந்து அலட்சியம் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு ஏதோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா அதற்காக நிறைய விரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு இருக்கும். சின்னதாக இருக்கும் போதே அதை நீங்கள் பார்க்கும்பொழுது அதனுடைய செலவு அப்படின்னு சற்று குறையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. பொருளாதாரம் அப்படின்னு நல்லா தான் இருக்கும். புதுசாக வந்து தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறது கூட உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வேற ஒரு இடத்துல புதுசாக பிஸ்னஸ் தொடங்கலாம், வேற ஒரு இடத்துல பிஸ்னஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் வேற ஒரு இடத்துல பார்க்கலாம்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இன்னொரு நபரை நம்பி அவர் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் தொடங்குறதா இருந்தால் அதில் மட்டும் கொஞ்சம் யோசிங்க. அப்படி தொடங்குறது என்ன கேட்டால் அது நன்மையான விஷயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுடைய பங்களிப்பு அப்படின்னு அது இருக்கணும், உங்களுடைய மேற்பார்வையாவது அதில் இருக்கணும். நீங்கள் வந்து அவங்களே பார்த்துக்கிட்டோம், நான் வந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். புதிய சேமிப்பு கணக்கு அப்படிங்கிற விஷயம் தொடங்குவதற்குண்டான வாய்ப்பு வந்து இந்த 2024 இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் பணத்தை சேர்த்து வைப்பீங்க. உங்ககிட்ட யாராவது வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஐயோ அவர் வந்து கஷ்டம்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு உங்களோட பணத்தை வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பணம் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து வாங்கிக்கிட்டு உங்களை வந்து தவறாக பேசுவதற்கோ இல்லை வந்து உங்களை திட்டுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் யாருக்கு பணம் கொடுக்கணும், எதற்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பணம் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களோட சொந்த முடிவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன கேட்டால் பணம் கொடுக்கறது நன்மையான விஷயமா இருக்காது. அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பிரேக் ஆகிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு 6 குடையவன் 7 குடையவன் சனி 7ஆம் பாவத்திலே இருக்கிறார் உங்கள் ராசிக்கு. அப்போ சனி பார்வை அப்படின்னு உங்களோட ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயுமே ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும், ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இருக்கும். நீங்கள் வந்து என்னடா இது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும், சரியாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேது அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் இருக்காமல் உங்களோட முயற்சியை மட்டும் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. கட்டாயம் அதற்குண்டான வெற்றி அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு 8ல் வந்து ராகு இருக்கிறாரு. அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தின்படி கொஞ்சம் வந்து பணத்தின் மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் லேசாக விட்டுட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்ககிட்ட வந்து ஒருத்தர் பணம் கொடுக்கணும், அவர் வந்து உங்ககிட்ட சொல்கிறாரு நாளைக்கு வந்து நீங்கள் பணம் வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாருன்னா நீங்கள் வந்து நாளைக்கு வாங்குவதற்கு தவறிவிட்டால் அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வராது அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு பெரிய பணம் அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து அப்படின்னு விஷயத்து உங்களுக்கு சொத்து அப்படின்னு உங்களுக்கு வரலாம். இல்லைன்னா உங்கள் மனைவி மூலியமாக உங்களுக்கு வருமானம் அப்படின்னு உங்களுக்கு வரலாம். அதாவது மாமியார் வீட்டு சொத்து அப்படிங்கிற விஷயம் கூட வரதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி வந்து பணம் அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்துக்கு வரும். அந்த பணத்தை வந்து எப்படி செலவு பண்ணணும், எப்படி வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்றாறு போல் நீங்கள் செய்யறது தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வார்த்தையையும் உங்களுடைய பணத்தையும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க இந்த 2024. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 2 அப்படிங்கிற வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, 8ல் ராகு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால உங்களோட குடும்பத்தில் மனைவிக்கும் கணவனுக்கும் வந்து சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வார்த்தையை மட்டும் சரியாக பிரயோகப்படுத்துங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் வெளியில் பேசுகிற மாதிரியே வீட்டில் பேசாதீங்க, அது வந்து உங்களுக்கு நன்மையாக இருக்காது. வெளியில் வந்து நீங்கள் அதிகாரம் பண்ணி பேச முடியும், நான் வீட்டில் வந்து அன்பாகத்தான் பேசணும். நீங்கள் வீட்லேயும் அதிகாரம் பண்ணி பேசுனீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரச்சனை வந்து ஒரு பிரிவினையை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமான ஒரு பிரிவினை அப்படிங்கிறது வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது உங்கள் வாக்குனால.
அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி இல்லாமல் இருந்துட்டால் மட்டும் போதும், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லுவோம். 5ஆம் பாவத்துக்குரியவர் அப்படிங்கிறது குரு, 9ஆம் பாவத்தில் இருக்கிறது சிறப்பு. 5ஆம் பாவத்தில் உங்களோட யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கிற அந்த வருஷம் வந்து பிறக்கும் பொழுது அப்போ குரு பார்வை அப்படின்னு செவ்வாய்க்கு கிடைக்கும். அப்போ கட்டாயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் இல்லை வீடு அப்படிங்கிற விஷயம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இல்லைன்னா அரசாங்கத்தில் போய் பணிபுரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக கோட்ரஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிறதுலாம் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சுய முயற்சியிலேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்குறேன், நீங்கள் பணம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிரைப் மாதிரி உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சியின் மூலியமாகவே உங்களுக்கு வந்து நல்ல வேலை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு 2024 ஆரம்பிக்கும் பொழுது கட்டாயம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதே வந்து முடியும் பொழுது அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடையாது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலையை அப்படி விஷயம் செஞ்சாலும் கவனம் அப்படிங்கிற விஷயத்தோட நீங்கள் அந்த வேலையை செய்யும் பொழுது அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு பலமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பொருள் விரயம் அப்படின்னு உங்களுக்கு ஆகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருள் விரயம் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய வேலை அப்படின்னு விஷயம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்கான வருமானம் அப்படின்னு ரொம்ப குறைவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா உடல் அலைச்சல் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதற்கான வருமானம் அப்படின்னு இல்லாமல் இருப்பீங்க. இந்த 2024 அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போது உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ அந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னு நினச்சிக்கோங்களேன், கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது சிம்மத்தில் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ அல்லது துலாத்திலேயோ அல்லது தனுசுலையோ இருந்தால் ரொம்ப நல்லது. சிம்மத்தில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா சனியும் சேர்ந்து அந்த இடத்த பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால. கண்டக சனி அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ப்ராசஸ் அப்படின்னு உங்களுக்கு ஸ்லோ படுத்தும் அப்படிங்கிற மட்டும் புரிஞ்சுக்குங்க. சனியோட பார்வை அப்படிங்கிறது நேரடியாக 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியின் மேலே விழுது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியும் ரொம்ப யோசிச்சுட்டு இந்த செயல் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத முன்னாடியே ப்ரீ பிளான்டாக நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கன்சிஸ்டண்டாக ஒரு விஷயம் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை வந்து அடைவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒருவரை வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு ஜாதகர் நீங்கள். உங்களோட அதிகாரத்தினால தான் நிறைய விஷயத்தை நீங்கள் இழந்துருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு 2024 அப்படின்னு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.